பொறியியல் படிச்சா இன்ஜினியர் ஆகலாம், மருத்துவம் படிச்சா டாக்டர் ஆகலாம், அறிவியல் படிச்சா விஞ்ஞானி ஆகலாம், எதை படிச்சா மனுஷன் ஆகலாம். திருக்குறளை படிச்சா மனுஷன் ஆகலாம். நீ மனிதனாக வாழ வேண்டுமா? திருக்குறளை படி, படித்தபடி வாழத் தொடங்கு. நம்ம அந்த திருக்குறளை படிச்சுக்கிட்டே இருக்கிறோம். ராமலிங்க வள்ளற் பெருமான், கடவுளே என்னை தமிழனாக படைத்ததற்காக என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்களை ஏற்றுக்கொள், அருட்பெருஞ்சோதிக்கு என் மனங்கனிந்த வணக்கங்கள் அப்படின்னு அவர் சொல்றார். நம்ம திருக்குறளை இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கோம் நாம் செய்த புண்ணியத்தினாலே. திருக்குறள்ல பாயிரத்துல முதலாவது கடவுள் வாழ்த்து, ரெண்டாவது வான் சிறப்பு, இன்னைக்கு நம்ம மூணாவதா பார்க்க போறது நீத்தார் பெருமை. நீத்தார்னா யாரு? எதை நீத்தவர்கள்? நீத்தல்னா விடுவதுன்னு அர்த்தம். நீத்தார்னா யாரு தெரியுமா? ஆசையை விட்டவர்கள், அவர்களுக்குத்தான் நீத்தார்னு பேரு. அது சன்னியாசியா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீ ஆசையை விட்டுட்டீன்னாலே போதும். முடியலையே, ஆசை துறந்தவன் பொய்த்துறவி, தப்பு. ஆடை துறந்தவன் பொய்த்துறவி, ஆசை துறந்தவன் மெய்த்துறவி, வீடு துறந்தவன் பொய்த்துறவி, மன வேட்கை துறந்தவன் மெய்த்துறவி, காடு நடந்தவன் பொய்த்துறவி, மனம் கட்டுப்படுத்தினோன் மெய்த்துறவி. இந்த மனசை கட்டுப்படுத்தணும், ஆசை இல்லாம இருக்கணும், ஆசையை குறைக்கணும், ஆசையை அழிக்கணும். அவனுக்குத்தான் நீத்தார்னு பேர். ஒரு கதை சொல்றேன், உங்களுக்கெல்லாம் கதை ரொம்ப பிடிக்கும்ல. குரு நானக்குன்னு ஒருத்தர் இருந்தார். சீக்கிய மதத்திலே மிகப்பெரிய சான்றோர், பரமஞானி. ஒரு பெரிய மலை உச்சியில ஒரு பாறையில உட்கார்ந்து இருக்கார். ஒரு பெரியவர் அந்த பக்கம் வந்தவர் குருநாதர் காலை தொட்டு கும்பிட்டார். குருநானக் காலில் விழுந்து கும்பிட்டார். ரெண்டு வைர வளையல், வைரம்னா சரியான வைரம், அந்த காலத்திலே பல லட்சம் பெறும் வைர வளையல் ரெண்டு பல வளன் இருக்கு. அப்படியே கொண்டாந்து குருநானக் காலில பாதகாணிக்கைன்னு வச்சார். அது என்ன ஆயிடுச்சு, ஒரு வளையல் கை தடுமாறி அவர் காலில் இருந்து விழுந்து மலையில உருண்டு கீழே வந்து கீழே உள்ள ஒரு ஆத்துல விழுந்துருச்சு. இந்த பணக்காரர் பதறி போயிட்டார். ஐயோ வளையல் போச்சே, மேல இருந்து கீழே விழுந்துருச்சே. கீழே ஓடி வந்தார், தேடினார், வழியெல்லாம் தேடினார், ஆத்துக்கிட்ட வந்தார், ஆத்துக்குள்ள விழுந்துருச்சோ என்னமோ தெரியலையே, தவிச்சார். திரும்ப மேலே ஏறினார்.
குருநானக் கிட்ட போனார். குருநானக் அமைதியா உட்கார்ந்து இருக்கார். இந்த வளையலை வாங்கின பொழுது மகிழ்ச்சியும் இல்லை, இந்த வளையல் கீழே விழுந்த பொழுது துக்கமும் இல்லை. இப்ப இந்த பணக்காரர் அவரை பார்த்து கேட்டார், ரெண்டு வளையல் கொண்டாந்தேன், வச்சேன், ஒண்ணு கீழே விழுந்துருச்சு, எங்க விழுந்ததுன்னு தெரியுமா? குருநானக் சிரிச்சபடி என்ன பண்ணார் தெரியுமா? இங்க இருந்த வளையலை எடுத்தார், அந்த தண்ணிக்குள்ள போட்டார். இது விழுந்த இடத்துலதான் அதுவும் விழுந்துச்சு. பணக்காரருக்கு எப்படி இருக்கும்? இந்த குருநானக் தான் சார் நீத்தார். நம்மளால முடியுமா? ஆசைக்கு அளவே கிடையாது. இது கிடைக்காதா அது கிடைக்காதா தவிச்சுக்கிட்டு இருக்கமே. ஆசைக்கெல்லாம் பிறவி எடுத்தா நமக்குள்ள ஆசைக்கு எத்தனை கோடி ஜென்மம் எடுக்கணும். நீத்தார்னா யாரு? துறந்தார். ஆசையை விட்டவர்கள், ஆசையை விலக்கியவர்கள். நீத்தார் பெருமை என்ன? திருவள்ளுவர் அழகா சொன்னார். நீத்தார் பெருமையை சொல்லணுமா? போடா, அதை விட உலகத்திலே இறந்தவங்க எத்தனை பேருன்னு அளந்தரலாம்டா. நம்மளால முடியுமா இறந்தவங்க எத்தனை பேருன்னு? இந்த நோயினால் இறந்தவர்கள் இத்தனை பேர்னு இன்னைக்கு பட்டியல் போடுறோமே, உலகம் பூரா எத்தனை பேர் இறந்தார்கள் அப்படின்னு நம்ம கணக்கு பார்க்க முடியுமா? இவ்வளவு காலமா, அடே அப்பா, இவ்வளவு காலமா எவ்வளவு பேர் இறந்தார்கள், யாராவது பட்டியல் போட முடியுமா? துறந்தார் பெருமை துணை கூறின், சிறப்பாக கூறினால் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று. உலகத்திலே இதுவரைக்கும் எத்தனை பேர் இறந்து போனாங்களோ அதையெல்லாம் எண்ண முடியுமானால் ஞானிகள் சான்றோர்கள் நீத்தார் பெருமையை நாம் சொல்ல முடியும். முடியாதே, நம்மளால முடியுமா? எண்ணி பார்க்க முடியாது. உரன் என்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரன் என்னும் வைப்பிற்கோர் வித்து. உரன் என்னும் தோட்டியான், மன உறுதிங்கிற தோட்டி, அதை வச்சு அஞ்சையும் கட்டுப்படுத்தணும். ஓரைந்து, அது என்ன ஓரைந்து? நமக்கு மனம் முக்கியமானது. இந்த மனசை ஓட ஓட விரட்டுறது அஞ்சு. மெய், வாய், கண், மூக்கு, செவி. இந்த அஞ்சு என்ன பாடுபடுத்துது தெரியுமா? ஒரு கோயில்ல ஒருத்தன் ஒரு சாமியார்கிட்ட போனான். போய் சாமி கடவுள்கிட்ட கும்பிடணும்னா இந்த கோயிலுக்கு போனார். அந்த கோயிலுக்கு போனான். கோயில்ல சாமி இருக்கா? ஆமா இருக்கு. பார்த்துக்கிட்டு உட்காரு. அப்படியே பார்த்துக்கிட்டே உட்கார்ந்து இருக்கான். இந்த சாமியத்தான் பார்க்கணும், வேற எதையும் பார்க்க கூடாது.
திடீர்னு ஒரு பொண்ணு, அழகான பொண்ணு, ஒரு பதினாறு வயசு, அப்படி குறுக்கல ஓடிடுச்சு. இவன் புத்தி அவ பின்னால போயிடுச்சு. அவ்வளவுதான், சாமியை விட்டுட்டான். சாமியார்கிட்ட போனான். சாமி இன்னைக்கு இந்த கண்ணு ஏமாத்தி பிடிச்சுன்னா. அடப்பாவி, ஒண்ணு செய், நாளைக்கு கண்ணை மூடிக்கிட்டு உட்காரு. சரி, சாமிக்கு முன்னால கண்ணை மூடிக்கிட்டு உட்கார்ந்துட்டான். மறுநாள் கண்ணை மூடிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கான். திடீர்னு சலங்க சத்தம் கேக்குது. கலீர் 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 காதுல கேக்குது. என்ன சலங்க சத்தம்? ஓ, அந்த பொண்ணு வருது போல இருக்கு, அவ கால்ல போட்டிருந்த சலங்க. சாமிகிட்ட ஓடுனா, சாமி இன்னைக்கு காது ஏமாத்தி பிடிச்சு, காதுல பஞ்ச வச்சு அட அடைச்சிட்டான். மூணா நாள் வந்து உட்கார்ந்தான். இன்னைக்கு காதும் கேட்காது, கண்ணும் பார்க்காது, மனசுதான் கடவுளை நினைக்கிறான். நல்ல வாசம் அடிக்குது, மனம், ஆகா மல்லியப்பூ மனம். மனம் எப்படி வந்தது? அந்த பொண்ணு தலையில வச்சிருந்தது மல்லியப்பூ, அந்த மல்லியப்பூ மனம். ஆகா, தலையா பூவா மல்லியப்பூ மனம். குருநாதா இன்னைக்கு மூக்கு கெடுத்ததுன்னா மூக்க புடிட்டார். அடுத்த நாள் வந்தா மூக்க புடிச்சிட்டான், உட்கார்ந்து இருக்கான். குளு குளுன்னு காத்தடிச்சுது. இது வரைக்கும் சும்மா இருந்த காத்து இப்ப தென்றல அடிக்குதே, எதுனால? ஓ, அந்த பொண்ணு வர்றா போல இருக்கு, அவ மேல பட்ட காத்து என் மேல படுது, அதுதான் இவ்வளவு சுகமா இருக்கு. இன்னைக்கு இந்த உடம்பு கெடுத்தது, வாய் மட்டும் கெடுக்கல. ஏன்? கடவுள் பேரை இந்த வாய் சொல்லிக்கிட்டே இருந்திருக்கு. இப்ப அஞ்சு பேரு, மெய் வாய் கண் மூக்கு செவி, இந்த அஞ்சு பேரையும் இழுக்கிறதுக்கு ஒரு தோட்டி வேணும்ல. குருநாதர்கிட்ட போனா, சாமி இப்படி ஆயிடுச்சே, கவலைப்படாதே, புருவ மத்திய ஸ்தானத்திலே பார்வையை வை. பார்வையை வச்சான், மனசு ஒடுங்கிற்று. அந்த குருநாதருக்கு பெயர் பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர். இப்ப என்ன புரியுது? அஞ்சையும் அடக்கியவர்கள் ஞானிகள், அவர்கள் மோட்ச வீட்டிற்கு வித்தாயிருப்பவர்கள். செயற்கரிய செய்வார் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாதார். ஞானிகள் சான்றோர்கள் செயற்கரிய செய்வார்கள். நம்மளால முடியாது சார், நீத்தார் செய்ய முடியாத செய்வார்கள். இன்னொரு கதை சொல்லட்டுமா? இந்த ராமர் படிச்சிருப்பீங்க. ராமருடைய அப்பா தசரதர். அதுக்கு முன்னால, ரொம்ப ஜென்மத்துக்கு முன்னால மாந்தாதான்னு ஒருத்தர் இருந்தார். அந்த இட்சுவாகு வம்சத்துல. மாந்தாதா யாரு? ராமனுக்கு பாட்டனுக்கு பாட்டனார்.
இந்த மாந்தாதா ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்போ எல்லாரும் வந்து நின்னாங்க, என்ன கேட்கிறீங்களோ அதை கொடுக்கிறேன்னாராம். ஒரு ஆளு வந்திருக்கான், இவர்கிட்ட வந்து காலில் விழுந்திருக்கான். உனக்கு என்ன வேணும் இருக்காரு. உங்க ராஜ்யம் வேணும்ட்டான். அடப்பாவி, எதை கேட்கறதுன்னு இல்ல, அள்ளி கொடுக்கிற வள்ளல்கிட்ட இப்படியா கேட்கறது? ராஜ்யம் வேணும்ட்டான். மாந்தாதா என்ன பண்ணார்? உடனே எந்திரிச்சார், கையில தண்ணி எடுத்தார், கழுவினார், அவன் கையில ஊத்தினார். இந்தா ராஜ்யத்தை கொடுத்த வாங்கிக்கோ. அவன் என்ன சொன்னா, நீங்க எப்போ காட்டுக்கு போறீங்கன்னா, ராஜ்யத்தை குத்துட்டீங்கல்ல காட்டுக்கு போங்க, இப்பவே போறேன். மாந்தாதா காட்டுல போய் தவம் பண்ண ஆரம்பிச்சுட்டார். இவன் ராஜ்யத்தை ஆட்சி பண்ணிட்டு இருக்கான். ஒரு நாள் அங்க இருந்து நாரதர் வந்தார். வந்தவர் இங்க வந்து பார்த்தார். இங்க உள்ள மந்திரி ஒருத்தன் சொல்றான், மகாராஜா, முந்தியெல்லாம் இந்த நாரதர் அடிக்கடி வருவார், இப்போ ஒரு வருஷம் ஆச்சு, இப்பத்தான் வந்திருக்கார். ஆமா, ஏன்? அவரைத்தானே கேட்போம். இந்த புது ராஜா நாரதரை பார்த்தான். நாரதரே, முந்தியெல்லாம் அடிக்கடி வருவீங்களா, இப்ப என்ன இப்பத்தான் வர்றீங்க இவ்வளவு காலத்துக்கு அப்புறம்? நாரதர் சொன்னார், எனக்கு தேவலோகத்துல ரெண்டு வேலை கொடுத்திருக்காங்க, ரெண்டு வேலையும் என் வேலை, அதனால வர முடியல. என்ன வேலை? இந்த மாந்தாதான்னு ஒருத்தர் தன்னுடைய ராஜ்யத்தை யாரோ ஒருத்தனுக்கு கொடுத்துட்டு போயிட்டாராம். அவருக்காக ஒரு புது சொர்க்கத்தை உண்டாக்குறோம். இதுவரைக்கும் உள்ள சொர்க்கம் அவருக்கு போதாது, அவர் தகுதிக்கு தகுந்த மாதிரி சிறப்பான சொர்க்கத்தை மேலே உண்டாக்குறோம். அந்த வேலை நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அதனாலே கொஞ்சம். ஆமா, ரெண்டு வேலைன்னு சொன்னீங்க, ரெண்டாவது வேலை என்ன தெரியுமா? அந்த மாந்தாதா கிட்ட இருந்து ஒருவன் அந்த ராஜ்யத்தை வாங்கி கொண்டு விட்டான். அவனுக்கு ஒரு மோசமான நரகத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறோம். இதுவரைக்கும் இல்லாத நரகம், அந்த வேலையும் நான் தான் பார்க்கிறேன். இவனுக்கு புரிஞ்சு போச்சு, நரகம் நமக்குத்தான். நேர என்ன தெரியுமா பண்ணா, மாந்தாதா காட்டுல தவம் பண்றார். இமய மலையிலே கைலாசத்துக்கு கீழே மாந்தாதா மலை என்று ஒரு மலை இருக்கிறது. நான் அந்த மலையை தரிசனம் செய்திருக்கிறேன். அந்த மலைக்கு கீழே மாந்தாதா தவம் பண்ணிட்டு இருக்கார். இவன் அங்க போயிட்டான். மாந்தாதா கால்ல விழுந்தா. என்னன்னார், உங்களுக்காக ஒரு புது சொர்க்கத்தை உண்டாக்குறாங்களா, அந்த சொர்க்கத்தையும் எனக்கு கொடுக்கணும்னு கேட்டான். எப்படி இருக்கு பாருங்க. மாந்தாதா சிரிச்சார், கொடுத்தேன்னு கொடுத்து விட்டார். நம்மளால முடியுமா? திருவள்ளுவர் சொல்கிறார், செயற்கரிய செய்வர் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாதார்.
நீத்தார்னா யாரு? மற்றவர்களால் செய்ய முடியாத சிறப்பான காரியத்தை செய்யக்கூடியவர்கள். அவர்கள் நிறைமொழி மாந்தர். அவங்க வாயில வர்ற வார்த்தையெல்லாம் நிறைமொழி, அவங்க பேசுற பேச்செல்லாம் மறைமொழி. நிறைமொழி மாந்தர் பெருமை இந்த நிலத்தில் மறைமொழி காட்டிவிடும். திருமூலர் திருமந்திரத்தில் சொல்லுவார், அந்த வார்த்தை பூரா நிறைமொழி மாந்தர் வார்த்தை. ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் யான் பெற்ற இன்பம் பெருகையும் வையகம்பர். அவங்க வாயிலிருந்து வர்ற வார்த்தை மறைமொழி. அவர்கள் யாரு? நிறைமொழி மாந்தர். அவர்கள் குணம் என்னும் குன்றேறி நின்றவர்கள். குணம் என்னும் குன்று, அவர்கள் மாதிரி குணக்கடல் யாரும் கிடையாது. நீத்தார்கள் மாதிரி உயர்ந்த சான்றோர்கள் கிடையாது. ஆனா சில சமயத்திலே அவர்களுக்கு கோபம் வரும். நமக்கெல்லாம் கோபம் வந்தா ரெண்டு நாள் மூணு நாளைக்கு நிக்கும், சமயத்திலே ஒரு வாரத்துக்கு நிக்கும். அவர்களுக்கு கோபம் வந்தால் கணப்பொழுதுல போயிரும். நீரை அப்படி அடிச்சா திரும்ப சேரும் பாருங்க. நீர்கிளிய வெய்த வடுப்போல மாறுமே சீரொழுகு சான்றோர் சினம். அப்படியே உடனே சொல்லிடுவாங்க. குணம் கடல், கோபம் போயிடும். ஆனா கொஞ்ச நேரம் தான் கோபம் இருக்கும். அந்த கொஞ்ச நேர கோபத்தை கூட நம்ம தாங்க முடியாது. என்ன திருக்குறள்! குணம் என்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. ராமனும் சீதையும் உட்கார்ந்திருந்தாங்களாம். ராமனுக்கு பேர் என்ன? நற்குணக்கடல், குணங்களால் உயர்ந்த சான்றோன். சீதையும் ராமனும் உட்கார்ந்து இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா சீதை மடியில ராமன் படுத்து கிடக்கிறான். ஜெயந்தன்னு ஒருத்தன், இந்திரனுடைய பிள்ளை. இதெல்லாம் ராமாயணம். அங்கிருந்து வர்றான், சீதையை பார்க்கிறான், ரொம்ப அழகா இருக்காளா, ஒரு காக்காயா மாறி அங்கிருந்து அவன் நெஞ்சில இந்த இடத்துல வந்து கொத்த ஆரம்பிச்சான். அவளும் அசையாம இருக்கிறா. ஏன்னா ராமன் தூக்கம் கெட்டு போயிருமே, தாங்க முடியல. திடீர்னு ராமன் முழிச்சுக்கிட்டான். ஜெயந்தனை பார்த்தான், கோபம் வந்தது. வந்த உடனே என்ன தெரியுமா பண்ணா? குணக்கடல் பக்கத்துல இருக்க தர்ப புல்ல மந்திரிச்சு விட்டான். பறந்தது, அம்பாக போயிற்று. ஜெயந்தன் காக்காயாக மாறினான், ஓடினான், தேவர்களிடத்திலே எல்லாம் ஓடினான். யாரும் காப்பாற்ற முடியல. கடைசியிலே சுத்தி இங்க வந்து ராமன் காலில் விழுந்தான், என்ன காப்பாத்து. ராமன் காப்பாற்றினான். காக்கைக்கு ஒரு கண் போகட்டும். குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. இப்ப முக்கியமான பாட்டுக்கிட்ட போறேன். அந்தணர்னு சொல்றோமே, அந்தணர்னா யாரு?
அறவோர் எல்லா உயிர்கள் பாலும் கருணை காட்டக்கூடியவர்கள், அருள் செய்யக்கூடியவர்கள், அவர்களுக்குத்தான் நீத்தார் என்று பெருமை, அவர்களுக்குத்தான் அந்தணர் என்று பெருமை. அந்தணர் என்போர் அறவோர் மற்ற எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டு ஒழுகலான். எல்லா உயிர்களுக்கும் அவர்கள் அருள் செய்வதனாலே அவர்களுக்கு அந்தன்மை பூண்டக்கூடியவர்களுக்கு, அந்தன்மை பூண்டுள்ளவர்களுக்கு அவர்களுக்குத்தான் அந்தணர் என்று பெயர். அந்தணர் அறவோர் இல்லை, அந்தணர் என்போர் அறவோர். பேராசிரியர் தே ஞானசுந்தரம் அழகா சொல்லுவார், அந்தணர் என்போர் அறவோர் அப்படின்னா அந்தணர் என்று உயர்வாக சொல்லப்பட்டவர்கள் அறவோர், அவர்கள் உயிர்களுக்கு செந்தன்மை பூண்டு ஒழுகக்கூடியவர்கள். நம்ம யாரு அந்தணருங்கிறோம்? யாரெல்லாம் உயிர்கள் பால் கருணை காட்டுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அந்தணர்னு பேரு. ராமலிங்க வள்ளற் பெருமான் பேசிக்கிட்டே இருந்தார் வடலூர்ல. பல பேர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு மிராசுதார பார்த்தார். எவ்வளவு நேரம் ஒரு வாயில்லாத ஜீவனை பட்டினி போடலாம்? அவங்களுக்கு ஒன்னும் புரியல, சாமி என்னமோ சொல்றாரே. அந்த மிராசுதார் எந்திரிச்சு ஓடுறார். வெளியில ரொம்ப தூரத்துல ஒரு பாம்பு வாயை திறந்துகிட்டு இருக்கு. மிராசுதார் பக்கத்துல போனார், பாம்பு கிட்ட போனார். ஆணையை விடுவித்து விட்டேன். பாம்பு தலையை குனிஞ்சு போயிடுச்சு. கூட இருந்தவங்களுக்கு தலையும் புரியல, வாலும் புரியல. மிராசுதார் சொல்றார், நான் வீட்டில இருந்து வந்தேன், இந்த இடத்துக்கு வந்த உடனே சிறுநீர் கழிக்க வேண்டி வந்துச்சு, சிறுநீர் கழிச்சேன், இந்த பாம்பு அப்படியே முன்னால வந்துருச்சு, படம் எடுத்தது. ராமலிங்கத்தின் மீது ஆணை அப்படின்னு வள்ளற் பெருமான் மீது ஆணையிட்டேன், பாம்பு அப்படியே நின்றுச்சு, நான் ஓடிட்டேன். இதை பார்த்து இதை நினைச்சு ராமலிங்க சாமி சொல்றார், அது என் நேரத்துக்குடா வாயை திறந்துகிட்டு இருக்கும், சாப்பிடாம கிடக்கடா, போய் ஆணையை விடுவித்து விட்டு வா. இப்ப நான் வந்தேன், ஆணையை விடுவித்தேன்னு சொன்னேன், இப்போ பாம்பு தலைய குனிஞ்சு போயிடுச்சு. இப்ப சொல்லுங்க, அந்த ராமலிங்க வள்ளற் பெருமான் செந்தன்மை பூண்டவரா இல்லையா? அந்தணர் என்போர் அறவோர் மற்ற எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டு ஒழுகலான். இந்த ஞானிகள், இந்த துறவிகள், இந்த ஆசையில்லா பெருமக்கள், இவர்கள் வாழ்வதினாலேதான் நம்முடைய பாரத நாட்டுக்கு பெருமை, உலகத்துக்கு பெருமை. அதனாலே பாயிரத்திலே நீத்தார் பெருமையை வைத்தார் நம்முடைய திருவள்ளுவர் மாணிக்க வாசக பெருந்தகை. இந்த நீத்தார் பெருமையில் உள்ள பத்து குறள்களுக்கும் எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர் என்று ஒரு தனி நூல் பின்னால் எழுதப்பட்டது. நாம் இன்று பார்த்தது நீத்தார் பெருமை. இது பாயிரத்திலே முக்கியமான ஒன்று. இந்த உரை இறைவன் திருவருளால் தொடரும்.